மாணவி மராய்வாய் ஓ மனிதனே நீ இறந்த மானிதனே மனித நீ மரணம் நெருங்கும் போது எங்கே நீ ஓடுவாய் மரணத்தின் பின்பு நடப்பது என்ன என்பதை ஓ மனிதனே கிறிஸ்து பிரியமானவர்களே மரணம் முன்னை நெருங்கும் போது எங்கே நீ ஓடுவாயின்னு சொல்ற ஆண்டவர் அந்த பாட்டு கேளு கிறிஸ்துவ பாடல மரணம் முன்னை நெருங்கும் போது எங்கே நீ ஓடுவாய் மரணத்தின் பின்பு நடப்பது என்ப என்பதை நீ அறிவாயா இந்த பாடெல்லாம் எல்லாம் கேட்கும் போது உங்கள மனதை உருந்துது உண்மையாக்குற கிறிஸ்துவ வந்து சிலருக்கு தொல்லக்கூடிய கொடுமா ஆண்டவர் சொல்றாரு உலகத்திலேயே மன்னிப்பு தந்த ஒரே கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவன் உன் அத்தா அவரை தவிர யாரும் மன்னிப்பு கொடுக்கல இப்ப இந்து கடவுள் இருக்காரு பார்த்தானே வேலுக்கும் கிட்ட போய் ஓடிடுவான் என் தமிழ் கடை முருகா தரான் அவகிட்ட பெரியா வேலுது ஒரு பயம் வரும் அவருது நான் கேட்டா அவரு பாட்டு மலை மேலே எதிரொலிக்கும் யாரு முருக அப்புறம் உன்னார் பாட்டு வந்து புத்தன் காந்தி பிறந்த பூமியில் எதற்காக தோழா ஏழை நமக்காக இதுதான் சொல்லுவேன் ஏழைக்காக நில்லுங்க குரல் கொடுங்க தங்க வகையில் எதற்காக ஏழை நமக்காக யாரையும் தொலை கொடுக்காதீங்க சில ஆபீஸ்ல போய் மறக்கக்கூடாது யாரோ ஏதோ லோன் வாங்குறாங்க கடன் வாங்குறாங்க வாங்கி கட்டுறாங்களா ஆதரி அது குரல் கொடுங்க இதுதான் நான் சொல்வேன் அதுக்கப்புறம் என்னென்னு வந்து என்ன பண்ணோன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு குரல் கொடுக்கணும் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா டார்கெட் எல்லாருக்கும் பீடியோங்கம்மா எல்லா பீடியோ கூட போனோம் உக்காரம் நான் என்ன சொல்கிறேன்னா கேட் ஹவர் டியூட்டி பண்ணும்போது பீடியோக்கு ஒரு சட்டம் இருக்குது அதனால் பீடியோ தெரிஞ்சுன்னு பேசணும் நான் ஒரே வார்த்தை சொல்வேன் நம்ம ஊரில் ஒட்டுமொத்த தங்க வயலும் குரல் கொடுக்கணும் காஞ்சி பிஞ்சி லாண்டெல்லாம் இல்லை சைனா பாடுக்கிற நாட்டு நமக்கு இந்தியாவில் வந்துருக்குறான் நம்ம தேசம் ஏக்கர்கள் புஷ்ணு வரா அந்த பக்கம் இந்தியா நேஷன் வந்துருக்கா இதுக்கெல்லாம் நம்ம குரல் கொடுக்கணும் ஜெய்பீம் நம்ம குரல் கொடுக்கணும் நம்ம நிலம் நம்ம எல்லாம் சேர்ந்து பெரிய பெரிய லீடர் நம்ம எல்லாம் சேர்ந்து நாங்க உங்க கூட சின்ன லீடர் வரோம் ஏன்னா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது மோடி அமித்ஷா அப்புறம் ராஜ்நாத் சிங் இந்த மாதிரி லீடருங்க எல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க சீப் மினிஸ்டர் தெருது டெப்டி சிஎம் தெருது

நானே போய் நின்று மோல்டு போட்டேன் என் மனசாட்சி தரேன் யாரா எழுதி போட்டான் யாரா டிஸ்டர்ப் பண்ணா எவன் சிவசக் ஃபோன் பண்ணா எவன் கோலார் பண்ணா ஏன்னா என் மாமா அவரு கட்டி தருவாரு ஆர்சி சர்ச்சி உனக்கு வரணும் உனக்கு வந்தா வயிற்றுனோ எனக்கு வந்தா வயிறு உனக்கு வந்தா வயிறு இல்லையா என்ன ராஜா இதெல்லாம் அதுதான் கடவுள் உனக்கு நான் உங்க தூரா அடிப்போம் உண்மையிலே இயேசு கிறிஸ்துக்கு நான் நன்றி சொல்லுவேன் கொரோனா கோடி நன்றி சொல்லுவேன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு சிலருடைய மனதை மாத்திக்கிறாரு இன்னைக்கு அந்த மனதை மாத்துக்கு வந்து ஆண்டவருக்கு நன்றி என்ன ஏ ஆனந்தோ என்ன ஏ ஆனந்தோ சொல்ல கூடாதே அந்த பாட்டு வேணுமா இல்ல இந்த பாட்டு வேணுமா காலங்கள் கடந்து போனதே என் செய்யா உன்னை அறிந்து கொள்ளாமல் வீணானது நன்றி இளைஞர்கள் மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற இயக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழுநேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடைபோட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் சொல்லித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதொரு தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம் தங்க வயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண்முன்கான நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி ஸ்ரீநகரில் மெயின் ரூட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தல் மட்டும் போதும் உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடுக்கம் உண்டாகும்